கூகுள் பிளே ஸ்டோர்களில் உள்ள பல்வேறு செயலிகளை பதிவிறக்கம் செய்ய குறிப்பிட்ட அளவு கட்டணத்தை கூகுள் வசூலிக்கிறது. இந்நிலையில் ஆண்ட்ராய்டு ஆப் ஸ்டோரில் பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் ஆப் பர்ச்சேஸ்கள் மூலம் வாடிக்கையாளர்களிடம் அதிக கட்டணம் வசூலிப்பதாக கூகுள் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. பயனர்கள் சார்பில் கூகுள் மீது அதிக கட்டணம் தொடர்பாக கலிபோர்னியா நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்குகளும் தொடரப்பட்டன. போட்டிகளை தடுப்பதற்காக எதிர்ப்பு தந்திரங்களை பயன்படுத்துவதாகவும் கூகுள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கைக்கு ஊறு விளைவித்து விட்டதால் கூகுள் நிறுவனம் தனது பயனர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது. செயலி விற்பனையில் எந்த தவறும் நடைபெறவில்லை என்று கூகுள் தரப்பிலும் வாதம் வைக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் அமெரிக்கா முழுவதும் உள்ள பயனர்களுக்கு இழப்பீடாக சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாயை வழங்க கூகுள் நிறுவனம் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுக்கு இடைப்பட்ட காலத்தில் கூகுள் பிளேயில் செயலியை வாங்கிய நுகர்வோர் இந்த இழப்பீட்டை பெற தகுதியானவர்களாவர். அமெரிக்கா முழுவதிலும் உள்ள ஒரு கோடிக்கும் அதிகமான நுகர்வோர் கூகுளின் இழப்பீட்டுத் தொகையை பெறவுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.